வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இப்போ நாங்கள் வந்து கும்மிடிப்பூண்டியில் இருக்கக்கூடிய குமரஞ்சேரி அப்படின்ற ஒரு புது கோவிலுக்கு நாங்கள் வந்திருக்கோம். இந்த கோவில் ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னா, நாங்கள் வந்து ஃபஸ்ட்டு ஆண்டாள் குப்பம் போனோம். ஆண்டாள் குப்பம், அதுக்கு அடுத்தது வந்து சிறுவாபுரி போயிட்டு வந்தோம். சிறுவாபுரியும் ஆண்டாள் குப்பமும் போல் இப்போ கும்மிடிப்பூண்டியில் இந்த குமரஞ்சேரி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோவில் வந்து நல்லா சூப்பராக பிரசித்தி பெற்று வந்துன்னு சுவாமியை பார்த்தீங்களா, எவ்வளோ பெரிய ஹைட்டாக இருக்கார் பார்த்தீங்களா சுவாமி. அவருக்கு அன்றைக்கி நாங்கள் வந்து ஞாயிற்றுக்கிழமை அதுவுமா போயிட்டு வந்தோம். கார்த்தால வந்து 8 மணிக்கு ஓப்பன் பண்ணுறாங்க, மத்தியானம் 2 மணிக்கு க்ளோஸ் பண்ணுறாங்க. செவ்வாய்க்கிழமை வந்து ஃபுல் டே உண்டு. அதனால் நாங்கள் அன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை போனதுனால இடம் தெரியல, ரொம்ப கஷ்டப்பட்டோம். முருகரை வேண்டிக்கிட்டோம், முருகர் நல்லபடியாக வழி காமிச்சார். அதாவது கும்மிடிப்பூண்டி மார்க்கெட் போயிட்டீங்க அப்படின்னா அங்கே ரைட் ஹேண்ட் சைடில் வந்து ஒரு குமரஞ்சேரின்னு சொல்லிட்டு யாரை கேட்டாலும் சொல்கிறாங்க. அப்போ நாங்கள் ஆட்டோவில் நாங்கள் போயிட்டு வந்தோம். நாங்கள் அந்த கோவிலுக்கு கும்மிடிப்பூண்டியிலேருந்து எக்ஸாக்டாக ஒரு 10 கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. ஆனால் வந்து போகும்போது வரும்போது காடு மாதிரி இருக்கும். பக்கத்துலேயும் ரைட்லேயும் ஒரே வயல்வெளியாக தான் இருக்குது. ரொம்ப அற்புதமாக இருக்குது கோவில். போயிட்டு தரிசனம்லாம் முடிச்சுட்டு சந்தோஷமாக வந்தோம். அப்போ நாங்கள் போகும்போது சுவாமிக்கு அப்போ தான் வந்து யாரோ ஒரு பெரிய பிரமுகர் வந்து அபிஷேகத்துக்கு புக் பண்ணியிருந்தார். அப்போ அந்த அபிஷேகத்தெலாம் நாங்கள் பார்த்தோம். பார்த்து முருகப்பெருமானை வீடியோ எடுத்தோம். நான் ரொம்ப அற்புதமாக இருக்கார் பாருங்கள், எவ்வளோ ஹைட்டாக இருக்கார் பாருங்கள் சுவாமி. ஸோ கிட்டத்தட்ட வந்து ஒரு 45 மினிட்ஸ் வந்து அபிஷேகம் நடந்தது. அதை பார்த்துக்கிட்டே இருந்தோம். எல்லாருமே வந்து கந்த சஷ்டி கவசம் படித்தாங்க, கந்த குரு கவசம் படித்தாங்க, எல்லாமே படித்தாங்க. இந்த கோவில் வந்து ரொம்ப பழமையான கோவிலாக இருக்குது. அதை எப்படியாவது நல்ல பெரிய பெரிய தலைவர்கள் யாராவது இருந்தாங்கன்னா அவங்க எடுத்து இந்த கோவிலை பராமரிக்கணும். கோவில் கோபுரம்லாம் ஒன்றும் கிடையாது. அதே மாதிரி பொதுமக்கள் வந்து சுற்றி பார்க்கறதுக்கும் சரியான இடம் கிடையாது. ரொம்ப மணலில் தான் நடந்து போய் சுற்றி பார்க்கணும். தரை போடுறதுக்கும் அங்கே ஆள் கிடையாது. அந்த முருகப்பெருமான் தான் யார் மனசுலையாவது பூந்து தரை போடுறது. அங்கே வந்து ஒரு டீ வசதி கூட கிடையாது. ஒன்லி விளக்கு விற்கிறாங்க, பூ விற்கிறாங்க. எல்லாருமே ஒரு விசேஷம் என்னென்னா முருகருக்கு வந்து வெத்தலை தீபம் போடுறாங்க. அந்த வெத்தலை தீபம் போட்டு முருகரை வேண்டிக்கிறாங்க. ஒரு ஒரு அபிஷேகம் பார்க்கும்போது நாங்கள் நல்லா வேண்டியிருந்தோம். அங்கே இருக்கிற குருக்கள் அவர் தான் எல்லாத்தையும் அபிஷேகம்லாம் பண்ணி பொறுமையாக பண்ணினார். ரொம்ப சந்தோஷமாக இருந்தது எங்களுக்கு. அது மட்டும் இல்லாமல் கோவில் பிரகாரம் பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்று சூப்பராக இருக்குது. அறுபடை முருகனும் ஃபோட்டோ எல்லாம் வரைஞ்சி வச்சுருக்காங்க. எல்லாத்தையும் தரிசனம் பண்ணினோம். அப்புறமா வந்து இப்போ இந்த அருள்மிகு ஸ்ரீ குமாரசாமி திருக்கோவில்னு பேர். குமரஞ்சேரின்னு இடத்தோட பேர் வந்து குமரஞ்சேரி. நிறைய பேர் வந்திருக்காங்க, நிறைய கூட்டம். ஞாயிற்றுக்கிழமை கூட சரியான கூட்டமாக இருந்தது.
அதுவும் கார்த்திகை மாதன்றதுனால ஏகப்பட்ட கூட்டம் இருந்தது. தரிசனம் பண்ணினோம், சாப்பாடெலாம் செஞ்சாங்க. இந்த ஆண்டாள் குப்பம் சிறுவாபுரி மாதிரி இங்கேயும் வந்து கல்லெல்லாம் அடுக்குறாங்க வீடு கட்டுறதுக்காக. வீடு வாங்குறது, மனை வாங்குறது, அப்புறம்
என்னதுப்பா இது? கல்லா?
நீயும் கல் எடுத்து வை.
லேண்டை சேல்ஸ் பண்ணுறது, வீடை சேல்ஸ் பண்ணுறது, இந்த மாதிரிலாம் பண்ணிகிட்ருக்காங்க.
சீக்கிரமா நீ ஒரு வீடு வாங்கு உன் சொந்த பைசால.
கோவிலை போய் பார்த்தோம், ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, சக்திவேல் முருகனுக்கு அரோகரா. நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ எல்லாமே அற்புதமாக நடக்கும். நீங்கள் போய் பார்த்துட்டு வாங்கோ, ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். நீங்களும் வந்து பார்த்து கண்டு கழிக்கணும் இதெல்லாம், சரிங்களா? நிறைய ஃபோட்டோஸ்லாம் எடுத்திருக்கேன். உங்கள் பிரார்த்தனை என்னமோ நீங்கள் வந்து பகவான்கிட்ட முருகர்கிட்ட சொன்னீங்கன்னா எல்லாமே நிறைவேறும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோ.